மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
டெல்லியில சிங்கிள் சீட்டு பிஜேபி கிடைக்காது என்கிற உண்மையை உளவுத்துறை ரிப்போர்ட்டா கொடுத்திருக்கு. 8250 கோடி ரூபாய் வாங்கி தின்றுருக்கு இந்த கும்பல். இப்ப அது மிகப்பெரிய பேசு பொருளாயிருக்கு. மிஸ்டர் கிளீன் அப்படின்ற பிம்பம் உடைஞ்சு ஊழல் பெருச்சாலி என்ற பிம்பம் மக்கள் மன்றத்திலே பரவ ஆரம்பித்து. வணக்கம் தோழர்களே, RSS இடமிருந்து மோடிக்கு ஒரு ரகசிய செய்தி போயிருக்கிறது. மூன்றாவது முறையாக நீ பிரதமராக வருவதற்கு மிகப்பெரிய இடர்பாடு வரும், வாய்ப்பு இல்லாம போகும் அப்படின்னு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியை RSS அனுப்பி இருக்கிறது. இன்னொரு பக்கம் பிஜேபியே களத்தினுடைய நிலவரத்தை ரகசியமாக புலனாய்வு செஞ்சதுல டெல்லியில சிங்கிள் சீட்டு பிஜேபி கிடைக்காது என்கிற உண்மையை உளவுத்துறை ரிப்போர்ட்டா கொடுத்திருக்கு. அது இன்னொரு பேரதிர்ச்சி. ஈடியை வச்சு ஐடியை வச்சு மிரட்டி உரட்டி கழுத்தை பிடிச்சி காசு வாங்கினாங்க இல்லையா? SBI வங்கியின் மூலமாக பணக்காரங்கிட்டலாம் உன் தேர்தல் பத்திரத்தின் மூலமா வாங்கினாங்க. 8250 கோடி ரூபாய் வாங்கி தின்றுருக்கு இந்த கும்பல். இப்ப அது மிகப்பெரிய பேசு பொருளாயிருக்கு. மிஸ்டர் கிளீன் அப்படின்ற பிம்பம் உடைஞ்சு ஊழல் பெருச்சாலி என்ற பிம்பம் மக்கள் மன்றத்திலே பரவ ஆரம்பித்து இது ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை காவிகளுக்கு உண்டு பண்ணிருக்கு. அதோட சேர்ந்து கெஜ்ரிவாலினுடைய குருவா இருக்கக்கூடிய அண்ணா ஹசாரே அவர் ஒரு போடு போட்டிருக்கார். இதெல்லாம் தாண்டி களத்துல நின்று அடிச்சு உங்களை ஓட விட வேண்டாம் அப்படின்னு ராகுல் காந்தி சபதம் எடுத்து களத்துல நிக்கிறார். இதை நம்ம பேசி ஆகணுன்றக்காக சொல்றேன். இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய செய்திகள். RSS BJP சங்க பரிவார் கும்பல் மனிதர்களோ விரோத கும்பல் என்பது தெரியும். என்ன செய்தி அனுப்புனாங்க RSS காரங்க அப்படின்னா, மோடி பிம்பம் இந்த தேர்தலில் வெல்வதற்கு பயன்படாது. மோடி பிம்பம், மோடி அலை, மோடி அது, மோடி வடை, மோடி இப்படி உருட்டெல்லாம் விட்டுட்டு இருப்பானுங்க. ஆனா அந்த உருட்டு மூன்றாவது முறையாக மோடியை வெல்ல வைப்பதற்கு பயன்படாது. அதே போல இந்துத்துவா உருட்டும் பயன்படாது. நான் இந்து, நாமெல்லாம் இந்து, நாமெல்லாம் சந்து அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த உருட்டும் பயன்படாது. எச்சரிக்கிறோம், புதிய உத்திகளை கையாளவில்லை என்றால் மூன்றாவது முறை படுதோல்வியை பிஜேபி சந்திக்கும் அப்படின்னு நாங்க சொல்லல, RSS சொல்லியிருக்கு. இதுதான் பேரதிர்ச்சியா இருக்கு நம்ம ஜி 56 இன்ச்சு மோடிக்கு. ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கு, அது வேற விஷயம். உத்திய மாத்துங்க, மோடியை மட்டும் முன்னிறுத்தாதீங்க, அது ஒரு கட்டத்துல டைலூட் ஆயிரும், வெறும் இந்துத்துவான்னு பேசாதீங்க, ஒற்றுமைன்னு பேசுங்கன்னெல்லாம் உருட்டி விட்டது ஆர்எஸ்எஸ். ஆனா இந்த கும்பல் கேட்கிற மாதிரி இல்லை, ஆர்எஸ்எஸ் ஓரமாறு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. இன்னொன்னு, பல இடங்கள்ல காங்கிரசும் கோயிலுக்கு போக சாமியை கும்பிடன்றதுனால இன்னும் ஒரு அதிக பயத்தை இந்த கும்பலுக்கு உருவாக்கியிருக்கு. இதோட பிஜேபியே ரகசியமாக உளவுத்துறைகிட்ட ரிப்போர்ட் கேட்டிருக்கு. அந்த ரகசிய ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப டெல்லியில 7 இடங்கள் இருக்கு. எங்க மொத்தமே மக்களவையில டெல்லியில 7 இடங்கள். அந்த 7 இடங்கள் இருக்குல்ல, அதுல ஒரு இடத்துல கூட பிஜேபி வராதான். 7 இடத்துல 4 இடம் காங்கிரஸுக்கும் 3 இடம் ஆம் ஆத்மிக்கும் இருக்கு. அவங்க பகிர்ந்துகிட்ட அந்த சீட்டை முழுசா ஜெயிச்சிருவாங்க. தலைநகரத்துல ஒரு எம்பி கூட பிஜேபிக்கு கிடைக்காது அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இது ஏற்கனவே உள்ளுக்குள்ள அரிப்பாயிருச்சு நம்ம ஜி 56 இன்ச்சு மோடிக்கு. ஐயோ மூணாவது முறை வரவிட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப திட்ட தெளிவா தெரியும், பஞ்சாப்லயும் ஆம் ஆத்மி தான் ஆட்சியில இருக்கு. அங்க ஒரு 13 தொகுதி இருக்கு. மொத்தம் 20 தொகுதி ஆம் ஆத்மி போற போக்குல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆம் ஆத்மியும் காங்கிரசும் அடிச்சுக்கிட்டு நின்னாங்க. ஆனா இன்றைக்கு பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக கைகோர்த்து நிக்கிறாங்க. அதுவே அவங்களுக்கு பதட்டம். ஆர்எஸ்எஸ் இன்னொன்னையும் சொல்லியிருக்கு இவங்களுக்கு, இங்க பாரு, இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது, கூட்டணி எல்லாம் சேர்ந்து ஒன்னை எதுக்குறதா மெயின் பாயிண்டா வச்சிருக்கிறான், அதுவும் உங்களுக்கு பின்னடைவை உருவாக்கும். மொத்த கூட்டணியா சேர்ந்து ஒரு மாநிலத்தை அணுகிற போது ஓட்டு செதறாம அப்படியே போய் விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆக புது உத்திகளை உருவாக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு ஆர்எஸ்எஸ். அந்த செய்தியை இவங்க 2 நாளா 3 நாளா காதுலே வாங்கல. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த அடுத்தடுத்த ரிப்போர்ட்ஸ் வந்ததுனால மோடி பயந்துட்டாரு, தோல்வி பயம் வந்துருச்சு மோடிக்கு. ஐயோ தோத்து போறோம் என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு தான் அதோட மிஸ்டர் கிளீன் வேற உடஞ்சிருச்சா. இந்தியாவுல மிக கேவலமான சட்ட ரீதியான விஞ்ஞான ரீதியான சுரண்டலை செஞ்சது இந்த மோடி கும்பல். அதுதான் தேர்தல் பத்திரத்துல சுரண்டுனது. 8250.9 கோடி வந்து அந்த கும்பல் சுரண்டி எடுத்திருக்கு. இந்தியாவில் 57% டொனேஷன்ற பேர்ல கத்தியை காட்டி மிரட்டி செயினை பறிக்கிற மாதிரி நிறுவனங்கள்கிட்ட இடியையும் ஐடியையும் காட்டி மிரட்டி காசை பிடிங்கிருக்கு இந்த கும்பல். வெறும் 10 பேர் மட்டுமே 60% மேலான பணத்தை இந்த கும்பலுக்கு கொடுத்திருக்கு. அது வேற இப்ப நீதிமன்றத்துல சிக்கிருச்சு. இப்ப அதுல வேற கையை பிசைஞ்சிட்டு ஐயோ சிக்கிட்டோமே அப்படின்னு கதறிட்டு இருக்கு இந்த கும்பல். அதோட 466.51 கோடிக்கு 466 கோடி 466 கோடி வச்சுக்கோங்க ரவுண்டா, அந்த பணம் எந்த லிஸ்ட்லயுமே இல்லாம வந்திருக்கு. பங்கு பத்திரம் என்ன இல்லாம இருக்கு. அந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு? இப்ப நீதிபதி கிட்ட அதுலயும் சிக்கிருக்கு இந்த கும்பல். 566.31 கோடி எங்க இருந்து யார்கிட்ட இருந்து என்ன நம்பர்ல இருந்தே வாங்க முடியலன்றது திரும்ப ஒரு பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு அந்த கும்பலுக்கு. அப்ப அந்த உள்ளடி வேலையிலயும் சிக்கியிருக்கு இந்த கும்பல். ஒண்ணு 8,250 கோடி ஒரு பக்கம், 10 பேருக்கிட்ட வாங்கி தின்னது இன்னொரு பக்கம், பாகிஸ்தான் கம்பெனி கிட்ட வாங்கினது இன்னொரு பக்கம், இன்னொரு பக்கம் கணக்கே வரமாட்டேங்குது, டேலி ஆக மாட்டேங்குது. அதுவும் 400 சில்லற கோடி ரூபா டேலியே ஆக மாட்டேங்குது, எந்த பக்கம் கூட்டினாலும் கழிச்சாலும். அதுல வேற சிக்கியிருக்கு இந்த கும்பல். அப்ப யோசிங்க, உளவுத்துறை தகவல்ல இந்த கும்பல் தோத்துணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் நீங்க தோக்க போறீங்கன்னு எச்சரிக்குது. அதே மாதிரி இந்த சமயத்துல 8,250 கோடியில சிக்கிட்டானுங்க. நீங்க ஊழல் பெருவழின்னு இந்தியாவே காரி துப்பிக்கிட்டு இருக்கு. இந்த பரபரப்பை திசை திருப்பணும் அப்படின்றதுக்காக கெஜ்ரிவால நீதிமன்றம் சொன்ன அடுத்த 2வது மணி நேரம் போய் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஓடி ஓடி போய் கைது பண்ணாங்க. இப்ப இதுவே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அப்ப என்ன நடந்துச்சு? அங்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருக்கு இல்லையா, அந்த கட்சியினுடைய தலைவர் தான் ஹேமந்த் சோரன். அவர் தான் அங்க முதலமைச்சரா இருக்காரு. அவர் ஒரு பழங்குடி தலைவர். அந்த முதலமைச்சரை கைது பண்ணி உள்ள போட்ட பிறகு ஜார்க்கண்ட்ல அவர் மேல இன்னும் மக்கள் கூடுதல் அன்பு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் மேல அனுதாப அலை பயங்கரமா வீசுது. ஜார்க்கண்ட்லயும் இந்த கும்பலுக்கு ஆப்பு இருக்கு. அடுத்து டெல்லி, பஞ்சாப் ஆல்ரெடி ஆப்பு. இதுல என்ன பண்றதுன்னே தெரியாம இந்த கும்பல் கெஜ்ரிவாலை இப்ப கைது பண்ணதுனால கொஞ்சம் ஏவுசோவா இருந்த மக்களும் கெஜ்ரிவால் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக இன்றைக்கு டெல்லியை நிறைச்சிருக்கிறாங்க மக்கள். இந்தியா முழுவதும் போராடி இருக்கு இந்தியா கூட்டணி. அப்ப மிகப்பெரிய சரிவை பின்னடைவை இந்த தேர்தல்ல அங்குல அங்குலமா பின்னாடி வந்துட்டு இருக்காரு மோடிஜி. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆம் ஆத்மி சாட்டையை சுழட்டி அடிச்சிருக்கு இன்னைக்கு. நாங்க பாத்துக்கிறையா, நீ போராடுறதா எங்களுக்கு எதிராக நிக்கிறதா களத்துல நின்று தேர்தலை சந்திப்போம், ஈடிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு உள் வேலை பாக்குறதெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காத அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் தன் பங்குக்கு ராகுல் காந்தி. அப்ப இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் எல்லாம் நீ அரெஸ்ட் பண்ணிட்டே இருப்ப, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா அப்படின்னு களத்துல இறங்கி நேற்று கெஜ்ரிவாலுடைய அம்மா அப்பா அவங்களெல்லாம் பேசி அவங்ககிட்ட பேசி சட்ட உதவியை நான் பாத்துக்கிறேன், களத்துல இறங்கி இந்த கும்பலை அடிச்சு ஓட வர்ற வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லுது. ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் இன்னொரு எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. என்ன? பாரத் ஜோடோ யாத்திரை ராகுல் காந்தியின் மீது வேறொரு பார்வையை உருவாக்கி இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமாக உங்களை டேமேஜ் பண்ற பார்வை. அப்ப சாமானிய மக்களோடு அவர் பயணித்ததுனால அவர் மேல இன்னும் ஒரு பார்வையும் அன்பும் கிடைச்சிருக்கு, அதை நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்க அப்படின்னு எச்சரிச்சிருக்கு. அதை தான் இந்தியா கூட்டணி வலுவாக கையில் எடுத்துக்கணும்.
இந்தியா கூட்டணி வலுவா கையில் எடுத்துச்சுன்னா நீங்க அட்ரஸ் இல்லாம போயிருவீங்க அப்படின்னு எச்சரிச்சிருக்கு. பயந்து போன சர்வாதிகாரி ஜனநாயகத்தை குலைக்கிறதுக்கான வேலையில இறங்கிட்டாரு. யார் இந்த பயந்து போன சர்வாதிகாரி? நம்ம மோடி தான் பயந்துட்டாரு. தோத்து போவோன்னு தெரியும், மூணாவது முறை வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுவும் RSS சொல்லுது, நீ வர முடியாதுடா, நீ உன் உத்தியே சரியில்லை. ஒரு உதாரணம் சொல்றேன், ராமர் கோயிலை கட்டினாங்கல்ல, ராமர் கோயிலை கட்டினப்ப போய் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க குஜராத்ல. ஆகா எங்க ஜி ராமர் கோயிலாம் கட்டிட்டாரு, அவருக்கு தான் ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் 2 வாரம். அடுத்த மூணாவது வாரம் நாலாவது வாரம் போய் அங்கேயே கருத்து கணிப்பு எடுக்கும்போது, ஜி ராமர் கோயில் கட்டினா எங்களுக்கான வயிறு நிறையுமா ஜி, சோத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம், மக்கள் பெல்ட்டி அடிச்சுட்டாங்க. அந்த இந்த பயங்கரமான ராமர் கோயில் குறித்த அப்படி எந்துவெல்லாம் குறைஞ்சு போய், அந்த உற்சாகம் எல்லாம் குறைஞ்சு போய் மக்கள் இயல்பு நிலைக்கு வந்துட்டாங்க. அதுவும் உனக்கு உதவாது அப்படின்னு ஏற்கனவே RSS இவங்களை எச்சரிச்சிருக்கு. இப்பதான் ராகுல் காந்தி வச்சு செய்யறாரு. இதெல்லாம் தெரிஞ்ச உடனே இந்த சர்வாதிகாரி இருக்காப்ல ஒரு மிரண்டு போயிட்டாரு, பயந்து போனாரு. அதனால இந்த நாடு ஜனநாயகமற்றதா மாத்தி விட்டுருவோம், நமக்கு கிடைக்காத யாருக்கும் கிடைக்கூடாதுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு மொத்தமா முடிச்சு விட்டுட்டு இருக்காரு. இவர் என்ன பண்றாரு? கம்பெனிகளை மிரட்டி காசை புடுங்குறாரு, எதிர்கட்சிகளுடைய வங்கி கணக்கை முடக்கி காசை ஃப்ரீஸ் பண்றாரு. அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர்களை முதலமைச்சர்களை கைது பண்றாரு. ஆக கோழையாக முதுகு பின்னாடி ஒளிஞ்சிட்டு நிக்கிறாரு, நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம் அப்படின்னு நொட்டாங்கையில் அடிச்சிருக்காரு அவர். அப்ப என்னென்னமோ திசை திருப்புற வேலையை பார்த்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு காவிகள் தரிகணத்தம் போடுறாங்க. ஆனா முடியவே இல்லை. கடைசியில இன்னைக்கு கோடி மீடியா இருக்குல்ல, மோடிக்கு ஜால்ரா மீடியா, அது போய் அண்ணா ஹசாரவே சந்திச்சிருக்கு. அண்ணா ஹசாரே சொல்லியிருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த முடிவுக்கு அவர் தான் காரணம், அவர் ஏன் இப்படி இறங்கியிருக்கணும், அவர் ஏன் இந்த திரு அப்படின்னு அடிச்சிருக்கு. நமக்கு நல்லா தெரியும், அண்ணா ஹசாரே ஒரு திருட்டு பையன், அந்த ஆளு பிஜேபியினுடைய கைகூலி. அதனாலதான் பிஜேபி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக காசை வாங்கிக்கிட்டு பெரிய மேடையை போட்டு அங்க இருக்கிற இந்த மாற்றத்தை விரும்புகிற இளைஞர்களை எல்லாம் ஒண்ணு திரட்டி அவங்கள வச்சுட்டு உருட்டி விட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு ஆப்பு வச்சாரு அந்த ஆளு. அந்த ஆளு மோடியினுடைய கைக்கூலி. இல்லைன்னா PM கேர்ல இத்தனாயிரம் கோடி வந்துச்சு, எங்க கணக்கு எட்டிருப்பார்ல நேர்மையான இருந்தா. சரி, 8250 கோடி ரூபா ஒரு பங்கு பத்திரத்துல ஒரு கட்சி வாங்கியிருக்கியே, 60% கிட்டத்தட்ட நீ மட்டும் வாங்கி தின்றிருக்கியே, என்ன கணக்கு கேட்டிருப்பார்ல? இல்ல நீங்க வந்து இது மாத்திரம் இல்லாம அதானி அம்பானி மேல ஊழல் குற்றச்சாட்டு வரும்போது நீ ஏன் வேலை பார்த்த, எல்லா சொத்தையும் ஏன் அவங்களுக்கே கொடுக்குற கேட்டிருப்பாப்புல? இல்ல கேட்கல. பொதுத்துறை பங்குகளை எல்லாம் அரையும் குறையுமா வித்து தின்றீங்களே ஏன் அப்படின்னு கேட்டிருப்பாப்புல? கேட்கல. அப்போ ஊழலை பற்றி வாய்கிழிய பேசிய அண்ணா ஹசாரே இன்னைக்கு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா அவன் பங்காளி புறா ஊழலுடைய கூடாரத்துல இருக்கானுங்க, அதனால மிரண்டு போய் உட்கார்ந்துருக்காரு. அவரையும் இன்னைக்கு நெட்டிசன்லாம் வச்சு வறுத்து தின்னுட்டாங்க. அப்போ ஒன்ன புரிஞ்சுக்கணும் தோழர்களே, தோல்வி பயத்துல மோடி தறிகட்டு ஆடுறாரு.
தறிகட்டு ஆடுறவன் என்னைக்குமே ஒண்ணுமே இல்லாம போவான்றதை நம்ம யதார்த்தமா பார்த்திருக்கோம். சோ 2024 இந்தியா கூட்டணி வெல்லும், இந்த காவி கூட்டணி அடித்து ஓரங்கட்டப்படும்.